வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
குமரி மாவட்டம் தேங்காய்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடித்து கரை திரும்பினர். திரும்பி வந்த விசைப்படகுகளை கேரள விழிஞ்சம் கடற்பகுதியைச் சேர்ந்த கடலோர காவல்படையினர் சிறைப்பிடித்தனர். மீனவர்களையும் மீன்களையும் கரைக்கு கொண்டு வந்து மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அத்துமீறி கேரள கடல் பகுதிக்குள் நுழைந்ததாக 3 லட்சம் வரை அபராதம் விதித்தனர். மீனவர்கள் கொண்டு வந்த மீன்களை குறைந்த விலைக்கு ஏலம் விட்டு விற்பனை செய்தனர். குமரி மாவட்ட மீனவர்கள் கேரள மீன்வளத்துறை அதிகாரிகளால் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருவதாக வேதனை தெரிவித்தனர். தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
தென்காசியில் உள்ள தனியார் மண்டபத்தில் தென்காசி மாவட்ட புதிய பாஜக மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆனந்தன் ஐயாசாமியின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், ஐயாவழி சிவச்சந்திரன் மற்றும் நடிகர் சரத்குமார் ஆகியோர் பேசினர்.
பின்தொடர்ந்து போனாலே கைது. பார்த்து பெண்கள் மேல நடந்துடாதீங்க. நம்ம திடீர்னு உங்களை கைது பண்றாங்க, பிஜேபி சும்மா நடந்து போவோம், இந்த பெண்ணை தொடர்ந்து போயிட்டு இருந்தா. இந்த மாதிரி சட்டங்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. எதையும் நடைமுறைப்படுத்துவதில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி என்று சொன்னால் அது திராவிட மாடல் ஆட்சி தான். அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பொருளாதார அடிப்படையிலே இந்தியா, நமது பாரத தேசம் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. அரசியல் தெரிஞ்சவங்க கலை உலகத்தை யாரும் கிடையாது. ஆனா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க சில பேர். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவங்க இப்ப வந்து வந்து களத்துல வராங்க. ஆனால் அவர்களை பற்றி நான் பேசுவதில்லை. பத்திரிகை சிலர் அடிக்கடி கேள்வி கேட்கிறார்கள். சிலரை வளர்த்து விடுவதே பத்திரிகை சகோதரர்கள் தான். அவர் சும்மா தான் போயிட்டு இருப்பார், ஒண்ணுமே பண்ணல. நான் கேட்கின்றேன், அவரின் கொள்கை என்ன என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பது ஒரு கொள்கையா? மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியாங்க. ஆக மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள், புதியவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டாமலே அவர் வந்து உயர்த்தி விட்டுருவாங்க. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். பலரும் வரலாம், வருபவர்களை வரவேற்போம். ஆனால் மக்களுக்காக என்ன செய்ய போகிறார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக ஏற்கனவே ஸ்திரமான உறுதியான ஒரு ஆட்சி மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மத்திய ஆட்சியை தொடர்ந்து இங்கே மாநிலத்திலே, தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி மலர்வதற்கான காலம் கனிந்து விட்டது.
கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் பாரதப்புழை ஆற்றின் கரையோரம் உள்ள திருநாவாயான நாவாமுகந்தர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த சென்னையை சேர்ந்த 2 யாத்திரிகர் குழுக்கள் கோவிலை சுத்தம் செய்ய நிர்வாகத்திடம் அனுமதி கோரினர். நிர்வாகத்தின் ஒப்புதலோடு கோவிலின் சுற்றுச்சுவர், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் பகுதி, புல்வெட்டுதல், தூசு தட்டுதல், சுற்று விளக்கு மற்றும் விளக்குகள் கழுவுதல் என அனைத்தையும் சுத்தம் செய்தனர். சந்திரசேகரன் தனலட்சுமி தலைமையிலான 50 பேர் கொண்ட குழுவும் வரதராஜன் தலைமையிலான 30 பேர் கொண்ட குழுவும் 2 நாட்கள் தங்கி இப்பணிகளை மேற்கொண்டனர். கோவில் நிர்வாக அதிகாரி பரமேஸ்வரன் உணவும் தங்குவதற்கான இடம் உள்ளிட்ட உதவிகளை செய்தார்.